வணக்கம் மக்களே. இந்த வீடியோ வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, சில youtuber. சில youtuber வந்து எப்படி வேணால் சம்பாதிக்கலாம்னு நினைக்கிறாங்க யூடியூப்பில். பூ கட்டிக்கிட்டே பேசுகிறேன், அதனால் கொஞ்சம் சைடாக தெரியும். நீங்களும் சைடாக வாங்கி பார்த்து பார்க்காதீங்க வீடியோவை, நேராகவே பார்க்கலாம். இந்த லை வீடியோ வந்து எதுக்குன்னா, youtuber சிலர் வந்து நிறைய பேர் நல்லவங்க இருக்காங்க யூடியூப்பில். சிலர் வந்து இப்படித்தான் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக youtube வராங்க. அதை அவங்கள பற்றி இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இது அவங்கள பற்றி நீ என்ன சொல்கிறதுன்னு நீங்கள் நினைக்கலாம், இருந்தாலும் நான் சொல்லி ஆகணும். ஏன்னா நானும் ஒரு youtuber இல்லையா? யூடியூப்பில் இப்படித்தான் சம்பாதிக்கணும், பெண்கள் நினச்சா எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கெட்ட எண்ணம் வந்துருச்சு யூடியூப்பில். யூடியூப்புக்குள்ளே வரும்போது நல்லா தான் வராங்க. அந்த சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிற லைக்குங்கிற ஒரு ஒரு போதை வந்து அவங்கள மாற்றிடுது. பணம் வர ஆரம்பிக்கவும் அவங்கள அவங்களே மறந்து மாறி போயிடுறாங்க. நான் இது எதுக்காக சொல்கிறேன்னா, சில யூடியூபர்ஸ் வந்து நல்லா அப்படி சமூக போராளிகள் மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் அவர்களது ஆடைகளும் அவங்க பேச்சுமே அவங்கள அவங்க யாரை பேசுகிறாங்களோ அதை விட மோசமாக தாங்க இருக்குது. நான் சொல்கிறது உண்மையாக இல்லையா நீங்கள் சொல்லுங்கள். இந்த மெம்பர்ஷிப் லைவு, அடுத்து வந்து இப்போ வந்து டைட்டில்லையே, அதாவது ஷார்ட்ஸு போடுறாங்க. ஷார்ட்ஸு நீங்கள் எதை பார்த்து உள்ளே போகிறீங்கன்னா, அவங்க அந்த எழுதுகிற வார்த்தைகள் கொச்சையாக இருக்கும். ஒரு சமீபத்தில் ஒரு சேனல், ஒரு பெண் தான், நான் அவங்கள பேரை சொல்ல விரும்பலை. உள்ளக்க வரும்போது என்னை மாதிரி கிராமத்தாள் மாதிரி தான் வந்தாங்க. இப்போ வந்து என்ன மாடல் மாடலாக ட்ரெஸ்ஸு போடுறதும் அந்த அவங்க பேசுன அந்த வார்த்தைகள் எல்லாமே மாறிப்போச்சு. நியாயமாக நேர்மையாக பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் அவங்க ஆடைகள் வந்து தரக்குறைவாக இருக்குது. சுடிதார் போட்டால் பேண்ட்டு போடாமல் பேசுகிறது. அந்த டைட்டிலில் அவங்க வந்து இப்போ நான் வந்து ஒருத்தரை இந்த மாதிரி அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்கன்னு நான் சொன்னால், இந்த டைட்டிலில் வைக்கிற வார்த்தைகள் இருக்குது பாருங்களேன், அவங்க சொன்ன வார்த்தையை இவங்க டைட்டிலில் வைப்பாங்க. அப்போ அவங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்கள்? சம்பாதிக்கணும்னா உலகத்தில் எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம். நேர்மையாக சம்பாதிக்கிறதுக்குன்னு சில வழிகள் இருக்குது, சரிங்களா? இப்படித்தான் சம்பாதிக்கணும்னா அந்த காசு அப்படி நம்ம குடும்பத்துக்கு தேவையா சொல்லுங்கள்? ஆ, உழைக்கிறதுக்கு எத்தனையோ வழி இருக்குது. இப்போ எனக்கெல்லாம் மூணு பிள்ளைங்க இருக்குது, சரிங்களா? இந்த மூணு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நான் வீட்டுக்குலேருந்து வெளியில் போய் சம்பாதிக்க முடியாது.
ஏன்னா ரெண்டு சின்ன பிள்ளைய பள்ளிக்கூடம் போயிட்டு வராங்க. அவங்களுக்கு பள்ளிக்கூடம் போயிட்டு வந்ததும் சோறாக்கி கொடுக்கணும். கைப்பிள்ளை இருக்குது, குழந்த இருக்குது, நாலு மாதம் குழந்த இருக்குது. இதை போட்டு நம்ம வேலைக்கு போக முடியுமா? போக முடியாது. அப்படிங்கும்போது வீட்டிலேருந்து ஏதாவது தொழில் செய்யலாம் அப்படின்னு நினைக்கும்போது டெய்லரிங் இருக்குது, என்னென்னமோ இருக்குது. ஆனால் எனக்கு எதுவும் தெரியாது. எனக்கு தெரிஞ்சது youtube தான் தெரியும். இதில் நாலு பேர் பயன்பெறும் வகையில் ஏதோ என் வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்கள், நாங்கள் கிராமத்தாளுங்கிறதுனால இந்த டவுனில் வந்து நான் என்னெல்லாம் சிக்கல்களை அனுபவித்தேன் அப்படிங்கிறத நிறைய சொல்லியிருக்கேன். எங்கள் ஊரில் முக்கால்வாசி விவசாயம்தான், அதை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நான் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு எல்லோரும் என்னை தலையில் தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பித்ததும் என்னுடைய நடவடிக்கைகள் மாறக்கூடாது, சரிங்களா? அதுதான் உண்மையானது. நான் ஆரம்பத்தில் எப்படி இருந்தேனோ இது வரைக்கும் அப்படியே தான் இருக்கேன். என் பழைய வீடியோலேருந்து பாருங்கள். கூட ஒரு பத்து மாதமாக என்னுடைய ஆக்டிவிட்டீஸ் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். என்னுடைய பேச்சுக்கள் வந்து முத இருந்த மாதிரி இருந்திருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா மாசமாக இருந்ததுனால நம்ம ஹார்மோன் சேஞ்சஸ், நமக்கு டென்ஷன் ஆகும், அந்த மாதிரி விஷயங்கள்னால பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சம் மாறுதலாக இருந்திருப்பேன். ஆனால் என்றைக்குமே என்னுடைய ஒழுக்கத்திலிருந்து நான் வந்து வழி தவறி போகக்கூடாது, சரிங்களா? நானும் இவ்வளோ நாள் லைவ் போட்டிருக்கேன், என்றைக்காவது லைவ் போட்டிருக்கேன், வீடியோ போட்டிருக்கேன். மெம்பர்ஷிப் லைவ்லாம் போட்டதில்லை. ஏன்னா அது நமக்கு தேவையில்லை. மெம்பர்ஷிப் லைவுங்கிறது ஒருத்தர் பணத்தை நம்ம வாங்கி அதன் மூலியமாக நம்ம அவங்க மட்டும் பார்க்குற மாதிரி, அப்படி நமக்கு வேண்டாம். நீங்கள் என்னைய சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா? நீங்கள் அதுவே எனக்கு பெரிய விஷயம். நீங்கள் எனக்கு ஒரு லைக் போடுறீங்களா? அது நீங்கள் எனக்கு கொடுக்குற சம்பளம் மாதிரி போதும் எனக்கு. இது youtube என் வீடியோ கொண்டு போய் நாலு பேர்கிட்ட காமிச்சா காமிக்குது இல்லையா? ஒன்கே தான் போகுதா, போயிட்டு போகுது, பரவாயில்ல. முந்தி மாதம் மாதம் சம்பளம் வாங்கினேன் எங்கள் வீட்டில் இருக்கும்போது. இங்கே வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. குறைஞ்சிருச்சுங்கிறதுக்காக நான் எதனால் குறையுதுங்கிறத தான் நான் யோசிக்கணுமே தவிர, நமக்கு சம்பளம் வரலையே, எப்படி நம்ம சம்பளத்தை வர வைக்க அப்படின்ட்டு தப்பான வழிகளில் போகக்கூடாது. இங்கே நான் வந்ததுலேருந்து எனக்கு போகலைன்னா இங்கே டவர் பிரச்சனை, எனக்கு வீடியோ போகலை அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்காக நான் இன்னொரு வீடு மாற்றி நான் போகணும்னு நினச்சா போகலாம். ஆனால் ஏன் என் சுயநலத்துக்காக நான் யோசிக்கலை. ஏன்னா பிள்ளைங்க இருக்குது, பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு வேன் ஏற்றி விடணும், பாப்பா இருக்குது, பாப்பாவுக்கு பாதுகாப்பு வேணும், பக்கத்தில் விட்டுட்டு போனால் யாராவது ஒரு பத்து நிமிஷம் ஒரு பாத்ரூம் போனாலும் என் பிள்ளைய பார்த்துக்கிறணும் அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு ஆள் வேணும்னா இங்கே பக்கத்தில் ஆள் இருக்கிறாங்க, பிள்ளைங்களை பக்கத்தில் வேன் ஏற்றி விடலாங்கிறதுனால நான் அந்த வீட்டை விட்டு நான் மாறி போகலை. இன்னொன்று வீடு மாற்றணும்னா சும்மா கிடையாது, சாமான்களெல்லாம் அள்ளிக்கிட்டு திரியணும், அதை ம அதை போய் செட் பண்ணணும். இப்போ தான் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, என் வீட்டுக்காரர் ஒரு ஆளை கஷ்டப்படுத்தணுமா அப்படின்ட்டு நான் பரவாயில்ல, வீடு கட்டுற வரைக்கும் இன்னும் ஒரு வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, வீடியோ போகலைனாலும் பரவாயில்ல, நம்ம இங்கேயே இருப்போம். கடவுள் நமக்கு செய்கிறத செஞ்சுக்கிட்டே இருப்பாருங்க. நம்ம கொடுக்கணும், நமக்கு கடவுள் நினச்சாருன்னா அள்ளி அள்ளி கொடுப்பாரு. கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சாருன்னா அதை யாராலையும் தடுக்க முடியாது. இவங்க மட்டும் பணக்காரர்களாக இருக்காங்க, இவங்க மட்டும் ஏழைகளாக இருக்காங்க அப்படின்ட்டு நம்ம குத்திக்கிட்டோம்னா அதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. சரிங்களா? எனக்கு எத்தனை பேர் உதவி செஞ்சுருக்காங்க. நான் அதில் கூட பாப்பாவுக்கு அருணாக்குடி வாங்கியிருக்கேன்னு வீடியோ போட்டேன். கடவுள் நமக்கு ஒரு கதவை அடைச்சா இன்னொரு கதவை திறப்பாருங்க. வீடியோ போகலைனாலும் எனக்கு என்னை என் மேலே ப அன்பு பாசம் வச்சுருக்க நிறைய உள்ளங்கள் இருக்காங்க. என்னை தொடர்ந்து என் வீடியோ பார்க்குறவங்கெல்லாம் இருக்காங்க. ஒரு வீடியோ முந்தா நேற்று பத்தாயிரம் போச்சு. ரொம்ப சந்தோஷம். உங்களால் எனக்கு ஒரு நூறுரூவாயோ இரநூறுவாயோ வரும் அந்த வீடியோவுக்கு. சரிங்களா? ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி நம்ம கஷ்டப்படுவோம். கடவுள் என்னைக்காவது நம்மளை கை தூக்கி நம்மளை வந்து தூக்கி விடுவார். அதுக்குள்ளே தவறான வழிகளில் எந்த youtuber உம் போகாதீங்க. ஆற ஒரு ஆடையோட ஆடைகள் மட்டும்தான் ஆபாசம்னு நினைக்கிறது கிடையாது. பேச்சுக்களுமே அந்த மாதிரி இருக்குது. டைட்டிலு பேசுகிறது மட்டும் இல்லைங்க, அவங்க அந்த படத்தில் முன்னாடி விற்கிறாங்க பாருங்கள் வார்த்தைகள், அதை நான் சொல்ல விரும்பலை. அப்புறம் நானும் அவங்க லிஸ்ட்டில் சேர்ந்துருவேன். எனக்கு அந்த சேனல் பேரை சொல்லக்கூட விருப்பம் இல்லை. ஏன்னா சண்டைக்கு வந்துடுவாங்க, நம்மளால் தாங்க முடியாது. அப்புறம் எனக்கு அதுன்னு வந்துடும். நான் ஒரு பயந்தாங்குழிங்க, உங்ககிட்டத்தே இப்படி பேசுகிறேன். எனக்கு சண்டைனால பயம், பத்து தெரு தெரிச்சு ஓடி போயிடுவேன் பார்த்துக்குங்க. ஏன்னா எனக்கு சண்டை போட்டாலே ப்ரெஷர் லோவாகி ஒரு மாதிரி இப்படி கோணிக்கிறோம், கையும் காலும் வந்துடும் எனக்கு அப்புறம். அதெல்லாம் அனுபவப்பட்டிருக்கேன் நான். எங்கள் வீட்டுக்காரர் என்னைய வச்சு ஆஸ்பத்திரியில் வச்சு கொஞ்சம் பாடாப்பட்டார். அதனால தாங்க யார்கிட்டையும் தேவையில்லாமல் வம்புக்கு போக மாட்டேன். வம்புக்கு போக மாட்டேன், வந்த வம்பை விட மாட்டேன், வந்த சண்டையை. ஆனால் ரொம்ப சண்டையெல்லாம் யார்கிட்டையும் போட மாட்டேன். ஏ யா ஓ அப்படிலாம் பேச மாட்டேன். நீங்கள் செஞ்சது தப்பா ரைட்டா அப்படி மட்டும் கேட்டுக்கிட்டு நிப்பாட்டிக்கிருவேன். பேச விருப்பம் இல்லைன்னா பேச்சை நிப்பாட்டிக்கிருவேங்க, சண்டையெல்லாம் போட மாட்டேன். ஏன்னா நம்ம உடம்புக்கு ஆகாது. அவ்வளோதாங்க. யூடியூப்பில் நல்லபடியாக நல்ல கருத்துக்களை போடுங்க, இல்லை நல்ல சமையலுக்கு மேல் போடுங்க. என்றைக்கா இருந்தாலும் ஒரு நாள் நமக்கு கடவுள் கொடுக்கறத கொடுக்கத்தான் செய்வார். சரிங்களா? அடுத்தவங்களை ஏச்சு பிழைக்கிற பிழப்பு பிழப்பு கிடையாது. நேர்மையான வழியில் போங்க, என்றைக்குமே நல்லதே நடக்கும். மறக்காமல் லைக் போடுங்க, ஹைப்பு பாயிண்ட் கொடுங்க. பாய்.